ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Salem கருங்கல்பட்டி கோபிநாத். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 ஃபீமேல் இருக்குது. அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். 3 ஃபீமேல் நல்லா அருமையான ஃபீமேல் தான். நல்லா தலைமூக்கு, வால் டைப்பு, சைஸு, ஹெவி சைஸ் எல்லாமே வரும். வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்க நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த லைக் பட்டனை லைக் பண்ணி, அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் வரும், அதையும் தொடர்ந்து கிளிக் பண்ணி சேனலை ஃபாலோ பண்ணி பாருங்கள். தொடர்ந்து கிளிமுக்கோழி சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 3 ஃபீமேலுமே நல்ல தரமான ஃபீமேல் தான். தலைமுக்கும் சரி, வாலும் சரி, சைஸும் சரி, எல்லாமே நல்லா வரும். எல்லாமே வால் டைப்பு நல்லாவே பக்காவாகவே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் விரல் பெண்டு, ரெக்கை கம்ப்ளைண்ட், அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுக்குமே 3 ஃபீமேலுக்குமே கிடையாதுங்க. 3 ஃபீமேலுக்குமே அந்த மாதிரி எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே கிடையாது. சரிங்க, நல்லா இருக்கும். 3 ஃபீமேலுமே நல்லா இருக்கும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஃபீமேல் வேணும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ஒவ்வொரு ஃபீமேலாக உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் வீடியோ இருக்குது, உங்களுக்கு நான் கொடுக்குறேன் பாருங்கள். உங்களுக்கு எந்த ஃபீமேல் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் இருக்குது. தரமான கோழிங்க, வேணுங்கிறீங்க கால் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். சரிங்களா?